இன்றைக்கி சபை இப்படி போய் கொண்டிருக்கிறது. விசுவாசி நல்லா வராங்க, அப்புறம் கல்யாணத்தில் எஸ்கேப் ஆயிடுறான், ஈசா மாதிரி பண்ணிடுறான். அதுக்கு ஒரு இஸ்மவேல் இருக்கிறான். யாருமே வெளியில் போக முடியாது. இந்த மாதிரிலாம் நான் ப்ரீச் பண்ண நினைக்காதீங்க. வெளியில் போகலாம், பலத்தோடு அனுப்புங்க. என்ன பலம்? போதனை, உபதேசம். வீட்டுக்குன்னு ஒரு உபதேசம். என்ன, அவங்க கூட நம்ம சேரக்கூடாது, நம்ம ஆச்சாரியமாக நம்ம வாழணும். பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிறோம். பிள்ளையாண்டானே அனுப்பாதிரும். எங்கள் அப்பா அப்படிதான். இது போயிட்டு கறியை வாங்கின்னு வரத்துக்கு வனத்துக்கு போச்சு. வனத்தில் யார் இருப்பா? வனத்தில் யார் யார் இருப்பா? சிங்கம் இருக்கும், புலி இருக்கும், வேறு யார் இருப்பா? வனத்தில் என் அண்ணன் ஒருத்தன் உட்காந்துருக்கான், வீட்டிலேருந்து அவன் துரத்திருக்கோம். அடிபட்டவன் எப்போவுமே வேறு மாதிரி ஆட்டிடியூட்டில் இருப்பான். தோத்தவனுக்கு ரொம்ப நாலேஜ் இருக்கும், ஜெயிச்சவனுக்கு ரொம்ப நாலேஜ் கம்மி. ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்கோம், அவ்வளோதான். தோத்தவன் அப்படி இல்லை, எப்பவுமே துரத்துறவனுக்கு நிறைய வழிகள் இருக்கும், விரட்டுறவனுக்கு ஒரே வழி தான் இருக்கணும். துரத்துறவன் பின் துரத்துறோம் இல்லையா, ஓடுறவன் பின்னாடி தான் ஓடணும். அவன் சந்தில் ஓடணும், சந்தில் ஓடணும், ஹை ஜம்ப் பண்ணணும், நம்ம ஹை ஜம்ப் பண்ணணும், லாங் ஜம்ப் பண்ணணும், லாங் ஜம்ப் பண்ணணும். அவன் சாக்கடை தாண்டா அவனும் தாண்டணும், இல்லைன்னா விழுந்துட்டேன்னா அவ்வளோதான், நாரி போயிடுவேன் நான். எதுக்கு சொல்ல வரேன், ஒருத்தரை துரத்தி போகிறப்போ அவன் பின்னாடியே தான் நம்ம போகணும், வேற வழியே கிடையாது. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, நுட்பமான பகுதி இது. இந்த இந்த சத்தியமும் இந்த பிரசங்கமும் உன் பிள்ளையின் மீது இருக்கிற கரையை ஒழிக்கணும். உங்கள் ரட்சிப்பு என்ற அந்த கொம்பு இருக்கிறதாக நினைக்கிறவங்களாம் வருத்தப்படணும், வேதனை பண்ணணும். ம் இன்னைக்கு சத்தியம் போதிக்கிற இடத்த விட்டுட்டு, சத்தியம் நல்லா தெரியும் அங்கே ஒன்றும் கிடையாதுன்னு, அதுக்கப்புறம் அங்கே போய் உட்காந்துனாக்கு அப்புறம் என்ன இருக்குது? எது காப்பாற்றுதோ இல்லையோ உங்களுக்கு, வானம் பூமி ஒழிந்து போகும், தாய் தப்பன் கூட அழிந்து போயிடுவாங்க. கொடுக்குற படிப்பு தான் நிற்கும் தான் எல்லாருமே படிக்க வைக்கிறது. ஆனால் ஆவிக்குரிய ஜனங்க என்ன சொல்லணாக்கா, நீங்கள் இப்போ போதிக்கிறீங்க பாருங்கள், நான் கொடுக்குற பலிபீட செய்தி இல்லை, இன்றைக்கி திருப்பி பேசின்னு இருக்கிறேன். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெகுலராக வர அந்த ஷார்ட்டில் வராது, இது வே எதிர்மறையாக இருக்கும் பிக்சர் பேக்ரவுண்ட். ஏதோ ஒரு திருப்பு முனை எனக்கு வந்துச்சு, இப்படி திரும்பி பேசின்னு இருக்கேன். இல்லை ஏன் சொல்கிறேன்னா, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், நீங்கள் கொடுக்குற போதனை தான் பிள்ளையை கொண்டு வரீங்க, கடைசி வரைக்கும் நிற்க வைக்கும். என்ன போதனை? நீங்கள் கற்பிக்கிற வேத சத்தியம் அந்த பிள்ளைகளோட மனசில் ஆழமாக பதியும். நான் சொல்கிறது என்ன மாதிரி பத்து பாஸ்டர் பார்ப்பான், எல்லாமே மறந்துடுவாங்க. ஆனால் நீங்கள் கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறீங்க பாருங்கள், அதுதான் அந்த பிள்ளைங்களோட மனசு ஆழத்தில் இருக்கும். ஜபம் பண்ணுறது அவனுக்கு பிடிக்கும், அவன் ரட்சிக்கப்பட்டு வந்தானாலே பிரசங்கம் மறந்துடுவாங்க விசுவாசிகளே. போன வாரம் என்ன ப்ரீச் பண்ணோன்னா யோசிப்பாங்க, பார்த்து சொல்லுவாங்க, மறந்துடும்.
காலைல சர்வீஸ் பேசுறது ஃபஸ்ட்டு பார்ட் பேசுகிறோம், சாயந்தரம் செகண்ட் பார்ட் பேசுகிறோன்னா ஞாபகம் இருக்கும். காலைல ஒரு சப்ஜெக்ட் பேசிட்டு சாயங்காலம் சப்ஜெக்ட் பேசுகிறேன், காலைல சப்ஜெக்ட் மறந்துடும். அந்த வாரத்தில் என்ன பேசுனாங்கன்னு மறந்துடும். இது வந்து ரொம்ப நியாயமான விஷயம், நடைமுறை. இது ரட்சிக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டு தசமம் கொடுத்துட்டு பாஸ்டர் இயேசு அடுத்த விதத்தில் வைக்கிற விசுவாசிக்கே பிரசங்கம் மறந்துடுதுன்னா, ரட்சிக்கப்படாதவங்க பிள்ளைங்களுக்கு என் பிரசங்கம் போய் சந்திச்சு அவங்க தொட்டப்பட்டுறோன்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய பைத்தியக்காரத்தனம். அது இது நடைமுறையா? ஆனால் அது உலகம் அதை எப்படி எடுத்துக்காது. அந்த பாஸ்டர் வந்து தள்ள கை வச்சா என் பிள்ளை பேய் ஆடி விழுந்தும் அவன் ரட்சிக்கப்பட்டுருவான்னு அது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. நான் உங்களுடைய பங்கை நீங்கள் விட்டுட்டு கையை கழுவிட்டு போயிட்டாதீங்க. நீங்கள் போதிங்க. கற்றுக்கொண்ட சத்தியத்தில் நிலைத்திருக்கிறது எப்படின்னாக்கா அதை போதிக்கணும். நீங்கள் அதை கடைப்பிடிச்சாதான் உங்களால் போதிக்க முடியும். அதுக்கு சொல்ல வரேன், நீங்கள் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களால் உங்கள் குடும்பத்தை நீங்கள் எடுத்துன்னு வர முடியாது. ஏன் இந்த வசனம் நிறைவேறுதலுக்குள் வர்றதில்லை? நல்ல விஷயம் நீங்கள் கேட்குறீங்க. வீடு வாங்கணும், கார் வாங்கணும், டூ வீலர் ஃபோர் வீலராக வாங்கணும், ஃபோர் வீலர் போனப்போ ஹெலிகாப்டரில் போகணும், ஐலாண்டுக்கு போகணும், சம்பாதிக்கணும், வாக்கு தத்தெல்லாம் கர்த்தர் செஞ்சுட்டாரு. இன்னும் அந்த கிருமியான விஷயத்துக்கு ஒன்று ஞாபகம் இருக்குது. கர்த்தராக இயேசு கிறிஸ்துவ விசுவாசி, நீ உன் வீட்டை ரட்சிக்கப்படுவீர்கள். அந்த வசனம் ஏன் ஆண்டவரே என் வீட்டில் நடைபெறல? நான் என்ன செய்யணும்? உன் வீட்டு பாடமே இதுதான். பிள்ளைங்களை கான்சன்ட்ரேஷனே கிடையாது. அவன் டிவி பார்க்குறான், அவன் ட்ராமா பார்க்குறான், அவன் ஃபோனில் இருக்கான். இது எல்லார் வீட்லேயுமே நடக்கும். அது இது காரணம் சொல்கிறதுக்கெல்லாம் வெக்கமே இல்லாமல் சொல்லுவாங்க. டிவிலே இருக்கிறான், ஃபோன்லேயே இருக்கிறான், வாலிப பசங்களே சுற்றுறான். இதை வந்து பேரண்ட்ஸ் வந்து பாஸ்டர்கிட்ட சொல்கிறது. இது வந்து நீங்கள் தான் சரி பண்ணணும். பாஸ்டர் வீட்டிலே இதே மாதிரி தான் நடக்கும். நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த பசங்களும் வாலிபத்தில் இப்படி தான் இருப்பாங்க. இவர் அங்கே சொல்கிறார், நான் ஜெபிக்கலாம் பாஸ் சிஸ்டர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவார். இல்லை பிரதர்ஸ் ஜெபிக்கலாம் கவலைப்படாதீங்கன்னு வேறு என்ன சொல்ல முடியும்? எங்கள் வீட்டில் இப்படி தான் ஒன்று ஆடின்னு இருக்குது நான் சொல்ல முடியும். நான் உண்மையை பேசுகிற பாஸ்டர். என் பிள்ளைங்களும் இந்த மாதிரி தான் தரத்துல இருக்கு நான் சொல்ல முடியும். அப்புறம் என்னையா பாஸ்டர்ன்ட்டு அவன் நல்ல பாஸ்டர் தேட ஆரம்பிச்சிடுவான். நல்லா இருக்கிறப்ப அவன் சாயங்காலம் சர்வீஸ் எங்கெங்கேயோ போவான். என் அண்ணன் இஸ்மாயில் இருக்கான் இல்லையா? பிரசங்கத்தில் பவுல் சொல்கிறாருல்ல, அவங்களோட சேராத இவங்களோட சேராத, அநேகர் ஊழியம் செய்கிறான் ஆனால் ஒழுங்காக செய்யலை, இவர் தான் ஒஸ்தியா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உண்மையாக தான். இவர் அடி வாங்கிறத வச்சு சொல்லலை, என்ன எல்லாரும் அடிச்சாங்கன்னா தான் உண்மையான ஊழியக்காரன். மார்க்க பேதங்கள் வேற, உபதேசம் வேற. கலாத்தியரை பார்த்து நெருக்கிறாரு, யார் உங்களை மயக்கினவன் யார்? ஆவியில் ஆரம்பித்து நீங்கள் மாம்சம் நிறைவேறேன்னு சொல்வதுக்கான காரணம் எனக்கு உரிமை இருக்குன்னு நான் அவ்வளோ பாடுபட்டு சுவிசேஷத்தில் உங்களை பெற்றெடுத்து சபைகள் நான் இப்படி உருவாக்கியிருக்கேன்னு பவுல் சொல்கிறார். அப்போ பெத்த பிள்ளைகிட்ட நீங்கள் வந்து போதிக்கிறது தப்பு இல்லையே. உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் ஃபேமிலியில் கிடையாது.
ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு வரணும், அவ்வளோதான். நம்ம ஜெபிப்போம், ஆளை வச்சாவது ஜெபிப்போம், பணம் கொடுத்தாவது ஜெபிப்போம், காரியம் சித்திக்கும். இது ஒரு பி, அது இன்னொரு பி ஒன்று வரும், அது கல்யாணம் பண்ணி வைப்போம். இல்லை இது என்ன தொழில்நுட்ப பள்ளி படிப்பு கொடுத்து மேலே இதை ஏற்றுறோமோ ஏற்றப்படும், அதுக்கேற்ற ஒரு மேட்ச் இருக்கும். அது கொஞ்ச நாள் நாட்டை விட்டே போயிடும். அது நமக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். முதல்ல பெருமையாக இருக்கும், அப்புறம் அது சிறுமையாக இருக்கும். அதுக்குள்ளே நான் கண்ணை மூடுறேன், வரானோ வரலையோ தெரியல, அவ்வளோ. சத்தியம். அது இங்கே இவ்வளோ கெடுபிடி இருக்கிற இடத்துல இவ்வளோ பிரச்சனை படுது, அது இன்னும் அங்கெல்லாம் போச்சுன்னா இன்னும் அதுக்கேற்ற மாதிரி போயிடும். ஈஸியாக இருக்கும் நம்ம பையனுக்கு. அவன் இச்சைக்கும் அங்கே இருக்கிற சூழ்நிலைக்கும் கையில் கிடைக்கிற கரன்சிக்கும் பிரச்சனையே இருக்காது. இங்கே தான் போராட்டம், பாடுகள், சிலுவையெல்லாம் இங்கே தான், இந்தியாவில் தான்ன்றது இல்லை. இங்கே தான் இப்படி நெருக்கிறது, இங்கே போகாத, அதை செய்யாத, அதை செய்யாத, செய்யாதன்றது. அங்கெல்லாம் கிரேஸ்ன்னு சொல்லிட்டு போயின்னே இருப்பான். யாரோ பொம்பளை பேர் நினச்சிக்க போகிறீங்க. கிரேஸ் கிருபை, கிருபை சத்தியம் தெரியாது, அவனுக்கே தெரியாது சத்தியம். யாரையும் பழிச்சு பேச நினச்சிக்காதீங்க, சொல்கிறேன். அதை சொன்னால் அடுத்த வாரம் வரமாட்டேன் என் சபைக்குன்னுவான். ஏற்கனவே சர்ச்செல்லாம் காலியாக இருக்கும் இங்கே. இந்த மாதிரிலாம் பிரசங்கம் பண்ணோன்னா அவ்வளோதான், வர்றவங்க கூட வரமாட்டான். அவன் எப்படி பிழைக்கிறதப்போ சொல்கிறேன். இதெல்லாம் ஆதாய தொழில் ஆயிடுச்சு இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். சரி, ஆயிரம் கள்ள போதகர்கள் வரட்டும், ஆயிரம் கள்ள தீர்க்கதரிசி சுட்டு எல்லாருமே ஃபோர் டுவெண்ட்டியாகவே இருக்கட்டும் ஊழியக்காரங்கள்லாம். அது அது மாதிரி ஒரு ஆட்டிடியூட் இருந்தா உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் போதிங்க. ஆ வெக்கமே இல்லாத பேரண்ட்ஸ் சில பேர் என்கிட்ட சொல்ல மாட்டாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். இந்த இந்த மாதிரி பேசினா யார் என்கிட்ட பேசுவா? இந்த மாதிரிலாம் அவன் விரும்புகிறான், அவன் இரும்புறான், அவன் எங்கேயோ அது அந்த சப்ஜெக்டுக்குள்ளே அவன் போனானாலே பேரண்ட்ஸ் விட்டுட்டாங்க கோட்டைன்னு அர்த்தம். சரியாக போதிக்கலை. போய் என்னது பேரண்ட்ஸ் இப்போ நல்ல இதுவாக அவனுக்கு ஒன்றும் போதிக்கணும், வீட்டிலே நல்லா அவனுக்கு ஸ்டஃப் கொடுத்து அனுப்பணும், சோறு கட்டி கொடுக்குற மாதிரி போதிச்சு அனுப்பணும், தினமும் போதிச்சு அனுப்பணும். அவனுக்கு நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் அவனை சிச்சு அவனை போதிச்சு அனுப்பு. சந்தேகமாக இல்லை, இது நல்ல விதமாக சொல்லணும். போயெல்லாம் பார்க்க முடியாது ஈசாக்கால வனாந்தரத்தில் விளையாட்டு கிடையாது, பழக்கம் இல்லாத இடத்துக்குள்ள நம்ம போக முடியாது, அதை ஒத்துக்கிறேன் நான். ஆஃபீஸ் போகிறான்னா நான் ஆஃபீஸில் போய் விசாரிச்சேன்னா அவன் அடுத்த வரி அவனுக்கு அசிங்கம் இருக்கும் இல்லையா. காலேஜுக்கு போகிறாங்கன்னு பிள்ளை ஒழுங்காக இருக்குதா நான் போய் கேட்டால் நல்லா இருக்குமா? ஒழுங்காக இல்லைன்னா அவனே கூப்பிடுவான். நம்ம பிள்ளை ஒழுங்காக இருக்குமா இல்லையா நமக்கு தெரியும் இல்லையா. கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். ஃபீஸ் கட்டுறதோ, அந்த பிள்ளைக்கு துணி எடுத்து கொடுக்குறதோ, அந்த பசங்களுக்கு சாப்பாடு போடுறதோ, படிப்பை கொடுத்ததோ, அது பெருமைப்பட்டு உட்காந்துருக்காதீங்க. வருது ஒன்று பாவியாக பெரிய மண் பாவியாக மனுஷன் பெரிய நன்மைக்கு எடுத்து போட்டுருவான். தகாத குடும்பத்தில் ஒரு நபர் உள்ளே வந்தாச்சா அதோட உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த நீங்கள் கட்டின வீட்டில் நீங்களே இருக்க முடியாது. ஆமாம், இது வந்து சத்தியம். அது இவர் ப சர்வங்க தகனை பிள்ளைப்பா அப்படி படுத்தது அதெல்லாம் இங்கே வந்து அந்த இதெல்லாம் செல்லுபடி ஆகலை. ஏன்? இவரோட பக்தியை பார்த்து இவருடைய அனாயிட்டிங், இவருடைய கிரேசி, இவருடைய கர்த்தருக்கு இருந்த காட்லினஸ் எல்லாம் வந்து ஏசாவை தொடவே இல்லையே. யாக்கோபை கர்த்தரே சந்திக்கிறாரு, அப்போ கூட அந்த மனுஷன் வாழ்க்கையில் இருக்கிற பாடுகள் போகவே இல்லையே. தாய் தகப்பனை அவன் ஏமாத்தினா அதனால அவனுக்கு இருபது வருஷம் சிறைவாசம் மாதிரி போயிடுச்சு. அதெல்லாம் நல்லா தான் இருக்குது.
இது வீட்டுக்குள்ளே இவ்வளோ க க ஹரிபரியாக போயின்னு இருக்குது. ரெபேக்கால கூப்பிட்டு முதல்ல சொல்லியிருக்கணும் ஈசாக்கு, இந்த பாரு யாக்கோபை வந்து நீ நேசிக்கிறது மாதிரி நான் நேசிக்கிறேன், நீ ஏசாவே பாரு. ஏசா பக்கமே போல ரெபேக்காள். யாக்கோபு யாக்கோபு யாக்கோபு. இவன் யாக்கோபு ஏசாவை விட்டதா சரித்திரமே இல்லை. கறி மீன் முட்டை எறா சொரா பொறானா இந்த மாதிரி வாங்கி வர பசங்களை ரொம்ப பிடிக்கும். கடைக்கு போயிட்டு வர பசங்க சில பேருக்கு பிடிக்கும், சில பேர் படிக்கிற பசங்களை பிடிக்கும், சில பேருக்கு பைக்கு டிரைவ் நம்மளை டிரைவராக இருக்கிறான்னா அவன் ரொம்ப பிடிக்கும். எங்கன்னா இருந்தா அங்கேருந்து ஃபோன் பண்ணால் வந்து கூப்பிட்டு போவான். நமக்கு எது ஒத்தாசை கொடுத்தோ அது நமக்கு ரொம்ப பிரியமாக இருக்கும். பலவீனம், காலத்தை பிரயோஜனப்படுத்தலை, வயசில் இருக்கிறப்பெல்லாம் விட்டுறது. அப்புறம் திடீர் அந்த முள்ளா முளைக்குதா? கல்யாணம் பண்ணி வச்சு அவன் பொண்டாட்டி வந்தா அவள் பேச்சை கேட்டுன்னு போயிட்டான் ஐயா. இந்த மாதிரி எல்லாம் இங்கெல்லாம் நடக்குமானா? அவ்வளோ கோட்டை விட்டு உட்காந்துருக்குற.